பொது தமிழுக்கு ரிவிஷன் டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுவரையும் மூணு கொஸ்டின் பேப்பர் பார்த்துருப்போம். இன்னும் அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் ரிவிஷன் டெஸ்ட்டுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் அடுத்த கொஸ்டின் பேப்பர் பார்க்கலாம். பாவேந்தர் என அழைக்கப்படுபவர் பாரதிதாசன். பாவேந்தர் என அழைக்கப்படுபவர் யாருன்னா பாரதிதாசன். பாவிய கொத்து என்ற நூலை எழுதியவர் பெருஞ்சித்திரனார். பாவிய கொத்து என்ற நூலை எழுதியவர் யாருன்னா பெருஞ்சித்திரனார். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரை கும்மி கொட்டுங்கடி நிலம் என்ற பாடலின் ஆசிரியர் பெருஞ்சித்திரனார். கனிச்சாறு எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளது? எட்டு தொகுதிகளாக. கனிச்சாறு எத்தனை தொகுதிகளாக வெளிவந்ததுன்னா எட்டு தொகுதிகளாக. தமிழன் கண்டா என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் அப்பர் தேவாரம். தமிழன் கண்டா என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா அப்பர் தேவாரம். தமிழன் கிளவியும் அதனோரற்றே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். தமிழன் கிளவியும் அதனோரற்றே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுனா தொல்காப்பியம். வலஞ்சுழி எழுத்துக்கள் எவைன்னு கேட்டிருக்காங்க. ஆ, ஏ, ஔ, நா, ஞா. இல்லை அனைத்துமே சரிதான். வலஞ்சுழி எழுத்துக்கள் வந்து ஆ, ஏ, ஔ, நா, ஞா. கமுகு மரத்தின் இலை பெயர் கூந்தல். புகழ் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். புகழ் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா தொல்காப்பியம். தமிழின் உரைநடை வடிவத்தில் பொருந்தாது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுல பொருந்தாது எதுனா புதுக்கவிதை. உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியவர் தொல்காப்பியர். கால அளவை குறிப்பது மாத்திரை. நெடிலெழுத்து ஒலிக்கும் கால அளவு எத்தனை மாத்திரைன்னு கேட்டிருக்காங்க. இரண்டு மாத்திரை. குறில் எழுத்துன்னு கேட்டாங்கன்னா ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துனா இரண்டு மாத்திரை, மெய்யெழுத்து ஆயுத எழுத்துனா அரை மாத்திரை. தமிழில் உள்ள உயிர்நெடில் எழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. ஏழு. தமிழில் உள்ள உயிர்நெடில் எழுத்துக்கள் எத்தனைனா ஏழு எழுத்துக்கள். தமிழில் உள்ள உயிர் குறில் எழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்டாங்கன்னா ஐந்து. நெடில் எழுத்துக்கள் வந்து ஏழு. குடிமக்கள் காப்பியம் என அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம். குடிமக்கள் காப்பியம் என அழைக்கப்படும் நூல் எதுனா சிலப்பதிகாரம். சித்தம் என்ற சொல்லின் பொருள் உள்ளம். கப்பல் கூளைக்கடா கடற்கொள்ளை பறவை என அழைக்கப்படும் பறவை கப்பல் பறவை. திருவள்ளுவர் எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டவர்? இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். திருவள்ளுவர் எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டவர்னா இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். புதிய ஆத்திச்சூடியை இயற்றியவர் பாரதியார். ஆத்திச்சூடியை இயற்றியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ஔவையார். புதிய ஆத்திச்சூடின்னு கேட்டாங்கன்னா பாரதியார். அறிவியல் ஆத்திச்சூடின்னு கேட்டாங்கன்னா நெல்லை சுமுத்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் நடைபெற்ற சதுரங்க போட்டியில் உலக சதுரங்க வெற்றியாளரான கேரி கேஸ்புராவை தோற்கடித்த மீத்திறன் கணினியின் பெயர் டீப் ப்ளூ. அப்துல் கலாம் அவர்களுக்கு தமிழில் பிடித்த நூல் திருக்குறள். கீழ்கண்டவற்றில் மொழி இறுதியில் வராத எழுத்துக்களில் பொருந்தாது எதுன்னு கேட்டிருக்காங்க. கீழ்கண்டவற்றில் மொழி இறுதியில் வராத எழுத்துக்களில் பொருந்தாது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. இல்லை பொருந்தாது எதுனா இஞ்ச். இஞ்ச் என்னும் மெய்யெழுத்து வராது. மூதுரை என்ற நூலை எழுதியவர் ஔவையார். மூதுரை என்ற நூலை எழுதியவர் யாருன்னா ஔவையார். சென்னை உள்நாட்டு விமான நிலையத்திற்கு யாருடைய பெயர் வைக்கப்பட்டுள்ளது? காமராசர் பெயர். சென்னை உள்நாட்டு விமான நிலையத்திற்கு யாருடைய பெயர் வைக்கப்பட்டுள்ளதுன்னா காமராசர் பெயர். பள்ளி சீரமைப்பு மாநாடுகள் நடத்தியவர் காமராசர். காமராசர் நாடு முழுவதும் எத்தனை பள்ளிகளை திறக்க முடிவு செய்தார்? ஐம்பதாயிரம் பள்ளிகள். காமராசர் நாடு முழுவதும் எத்தனை பள்ளிகளை திறக்க முடிவு செய்தார்னா ஐம்பதாயிரம் பள்ளிகள். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி சார்ந்த நூல்கள் எந்த தளத்தில் அமைந்துள்ளது? நான்காம் தளம். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி சார்ந்த நூல்கள் எந்த தளத்தில் அமைந்துள்ளதுன்னா நான்காம் தளம். அவ் என்னும் எழுத்துக்கு இணை எழுத்து எதுன்னு கேட்டிருக்காங்க. உ. அவ் என்னும் எழுத்துக்கு இணை எழுத்து எதுன்னு கேட்டிருக்காங்க. உ. நன்றி அறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிருக்கும் செய்யாமை கல்வியோடு என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் ஆசாரக்கோவை.
முத்தேன் என்பதில் பொருந்தாது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுல பொருந்தாது எதுனா வண்டு தேன். பஞ்சபாண்டவர் ரதம் அமைந்துள்ள இடம் மாமல்லபுரம். பஞ்சபாண்டவர் ரதம் அமைந்துள்ள இடம் எதுனா மாமல்லபுரம். நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியை தொடுவதால் பிறக்கும் எழுத்து நா. நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியை தொடுவதால் பிறக்கும் எழுத்து எதுனா நா. வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம், அடி மேலே கடல் முழுவதும் கப்பல் விடுவோம் என்ற பாடலின் ஆசிரியர் பாரதியார். புதியதொரு விதி செய்வோம் என்ற நூலை இயற்றியவர் முடியரசன். புதியதொரு விதி செய்வோம் என்ற நூலை இயற்றியவர் யாருன்னா முடியரசன். நெய்தல் நிலத்தின் பூ என்னன்னு கேட்டிருக்காங்க. தாளம்பூ. நெய்தல் நிலத்தின் பூ வந்து தாளம்பூ. அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, சங்க காலத்தில் பண்டமாற்று வணிகத்தில் நெல்லை கொடுத்து அதற்கு பதிலாக உப்பை பெற்றனர். கூற்று ஒன்று வந்து சரி. சங்க காலத்தில் பண்டமாற்று வணிகத்தில் நெல்லை கொடுத்து அதற்கு பதிலாக உப்பை பெற்றனர். கூற்று ஒன்று சரி. கூற்று இரண்டு, சங்ககால வணிகம் தரைவழி வணிகம், நீர்வழி வணிகம் என இரண்டு வகையாக பிரிக்கப்பட்டிருந்தது. கூற்று இரண்டும் சரி. சங்ககால வணிகம் தரைவழி வணிகம், நீர்வழி வணிகம் என இரண்டு வகையாக பிரிக்கப்பட்டிருந்தது. கூற்று இரண்டும் சரி. கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. சுட்டெழுத்துக்கள் எவைன்னு கேட்டிருக்காங்க. ஆ, இ, உ இல்லை மூணுமே சரிதான், அனைத்தும் சரி. அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, சேய்மை சுட்டுக்கு உரிய எழுத்து ஈ. கூற்று ஒன்று வந்து தவறு. சேய்மை சுட்டுக்கு உரிய எழுத்து வந்து ஆ வரும், இல்லை ஈன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று வந்து தவறு. கூற்று இரண்டு, அண்மை சுட்டுக்கு உரிய எழுத்து ஆ. கூற்று இரண்டும் தவறு. அண்மை சுட்டுக்கு உரிய எழுத்து வந்து ஈ வரும், இல்லை அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க. சேய்மை சுட்டுக்கு உரிய எழுத்து வந்து ஆ, அண்மை சுட்டுக்கு உரிய எழுத்து வந்து ஈ வரும். கூற்று ஒன்று மற்றும் இரண்டு தவறு. ஆப்ஷன் வந்து பி. கூற்று ஒன்று மற்றும் இரண்டு தவறு. இது எங்கள் கிழக்கு என்ற நூலை இயற்றியவர் தாராபாரதி. ரவுலட் சட்டம் பற்றிய ஆலோசனை கூட்டம் யார் வீட்டில் நடைபெற்றது? ராஜாஜி வீட்டில். ரவுலட் சட்டம் பற்றிய ஆலோசனை கூட்டம் யார் வீட்டில் நடைபெற்றதுன்னா ராஜாஜி வீட்டில்.
வேலு நாச்சியாரை காட்டி கொடுக்காததால் கொல்லப்பட்ட பெண்ணின் பெயர் உடையாள். நம் அரசியாரின் பன்மொழி அறிவு நமக்கு பெரிய நன்மையை தந்திருக்கிறது என்று கூறியவர் சின்னமருது. நம் அரசியாரின் பன்மொழி அறிவு நமக்கு பெரிய நன்மையை தந்திருக்கிறது என்று கூறியவர் யாருன்னா சின்னமருது. பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது உரிச்சொல். பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது எதுனா உரிச்சொல். தேசாந்திரி என்ற நூலை எழுதியவர் எஸ் ராமகிருஷ்ணன். தேசாந்திரி என்ற நூலை எழுதியவர் யாருன்னா எஸ் ராமகிருஷ்ணன். நேர்மையான வாழ்வை வாழ்பவர் எல்லா உயிர்களிடத்தும் இரக்கம் கொண்டவர். நேர்மையான வாழ்வை வாழ்பவர் யாருன்னா எல்லா உயிர்களிடத்தும் இரக்கம் கொண்டவர். தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி என்ற பாடலை இயற்றியவர் கவிமணி. பண்பு பெயருக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. பண்பு பெயருக்கு எடுத்துக்காட்டு வந்து வட்டம், சதுரம், செம்மை. இதில் அனைத்துமே சரிதான். பண்பு பெயருக்கு எடுத்துக்காட்டு வந்து வட்டம், சதுரம், செம்மை. இதில் அனைத்துமே சரிதான். அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, இலக்கண அடிப்படையில் சொல், பெயர், வினை, இடை, உரி என நான்கு வகைப்படும். கூற்று ஒன்று வந்து சரி. இலக்கண அடிப்படையில் சொல் வந்து பெயர், வினை, இடை, உரி என நான்கு வகைப்படும். கூற்று ஒன்று சரி. கூற்று இரண்டு, பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வரும் சொல் உரிச்சொல் ஆகும். கூற்று இரண்டு வந்து தவறு. கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு வந்து தவறு. ஆப்ஷன் வந்து சி the answer. கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு வந்து தவறு. வ உ சிதம்பரனார் சென்னைக்கு செல்லும் போது யாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார்? பாரதியாரை. வேலுநாச்சியாரின் அமைச்சர் தாண்டவராயன். வேலுநாச்சியாரின் அமைச்சர் யார்னா தாண்டவராயன். காந்தியடிகளிடம் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் மதுரை. காதால் கேட்டு வாய்மொழியாகவே வழங்கப்பட்டு வருவதால் நாட்டுப்புற பாடல் எப்படி அழைக்கப்படுகிறது? வாய்மொழி இலக்கியம் என்று. காதால் கேட்டு வாய்மொழியாகவே வழங்கப்பட்டு வருவதால் நாட்டுப்புற பாடல் எப்படி அழைக்கப்படுகிறதுனா வாய்மொழி இலக்கியம் என்று. நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேலன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் தோன்றும் எழுத்து லா. நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேலன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் தோன்றும் எழுத்து எதுனா லா. சிற்பக்கலையின் உச்சம் அர்ச்சுனன் தபசு. சிற்பக்கலையின் உச்சம் எதுனா அர்ச்சுனன் தபசு. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் தமிழ் நூல்கள் எத்தளத்தில் அமைந்துள்ளது? இரண்டாம் தளம். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் தமிழ் நூல்கள் எந்த தளத்தில் அமைந்துள்ளதுனா இரண்டாம் தளம். எம்மாவட்டத்தில் அமைந்துள்ள பல்கலைக்கழகத்திற்கு காமராசர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது? மதுரை மாவட்டம். எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ள பல்கலைக்கழகத்திற்கு காமராசர் பெயர் சூட்டப்பட்டுள்ளதுனா மதுரை. ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே என்ற பாடலின் ஆசிரியர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே என்ற பாடலின் ஆசிரியர் யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். சீர்தூக்கின் என்ற சொல்லின் பொருள் ஒப்பிட்டு ஆராய்தல். சீர்தூக்கின் என்ற சொல்லின் பொருள் வந்து ஒப்பிட்டு ஆராய்தல். ரோபோ என்ற சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தியவர் காரல் கபேக். ரோபோ என்ற சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தியவர் யாருன்னா காரல் கபேக். பாதுகாப்பு கருவிகளில் பயன்படுத்தப்படும் எதனை கொண்டு முன்னூறு கிராம் எடையில் செயற்கை கால்கள் உருவாக்கப்பட்டன? கார்பன் இழையை கொண்டு. பாதுகாப்பு கருவிகளில் பயன்படுத்தப்படும் எதனை கொண்டு முன்னூறு கிராம் எடையில் செயற்கை கால்கள் உருவாக்கப்பட்டன? கார்பன் இழையை கொண்டு. எக்காலத்துக்கும் பொருந்தும் வாழ்க்கை நெறிகளை வகுத்து கூறியவர் திருவள்ளுவர். கிழவனும் கடலும் என்ற நூல் நோபல் பரிசு பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. கிழவனும் கடலும் என்ற நூல் நோபல் பரிசு பெற்ற ஆண்டு எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. தன் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்று பெயரிட்டவர் சலீம் அலி. பறவைகள் வடக்கிலிருந்து எந்த திசை நோக்கியும் மேற்கிலிருந்து எந்த திசை நோக்கியும் வலசை போகின்றன? பறவைகள் வடக்கிலிருந்து தெற்கு திசை நோக்கியும் மேற்கிலிருந்து கிழக்கு திசை நோக்கியும் வலசை போகின்றன.
கழுத்தில் சூடுவது தார். வெள்ளம் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் பதிற்று பத்து. வெள்ளம் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா பதிற்று பத்து. மருந்து என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு திருக்குறள். மருந்து என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா அகநானூறு திருக்குறள். கீழ்கண்டவற்றில் மொழி இறுதியில் இடம்பெறும் எழுத்துக்கள் எவைன்னு கேட்டிருக்காங்க. இதில் அனைத்துமே சரிதான். கீழ்கண்டவற்றில் மொழி இறுதியில் இடம்பெறும் எழுத்துக்கள் எவைனா இதில் அனைத்துமே சரிதான். டெபிட் கார்டு என்பதற்கு இணையான தமிழ் சொல் பற்று அட்டை. டெபிட் கார்டு என்பதற்கு இணையான தமிழ் சொல் எதுனா பற்று அட்டை. இ காமர்ஸ் என்பதற்கு இணையான தமிழ் சொல் மின்னணு வணிகம். மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. கல்வி. மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் எதுனா கல்வி. கரன்சி நோட் என்பதற்கு இணையான தமிழ் சொல் பணத்தாள். கரன்சி நோட் என்பதற்கு இணையான தமிழ் சொல் எதுனா பணத்தாள். கை கூட்டல் அமர்த்தி என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் கையமர்த்தி. கை கூட்டல் அமர்த்தி என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் எதுனா கையமர்த்தி. தாவரங்களின் உரையாடல் என்ற சிறுகதையை எழுதியவர் எஸ் ராமகிருஷ்ணன். தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி என்ற பாடலை இயற்றியவர் கவிமணி.